அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. இப்போ நம்ம ஒரு புது சப்ஜெக்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறோம். Interpretation of statutes, I O S அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா சட்ட பொருள் விளக்கம். இது ஒரு புது டாபிக். இது இந்த டாப்பிக்கை புரிஞ்சிக்கணுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்தா மட்டும்தான் புரிய முடியும். இதற்கப்புறம் வரக்கூடிய வீடியோவை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புதுசாக இருக்க மாதிரி தெரியும். கண்டிப்பாக இந்த இன்ட்ரொடக்ஷன் வீடியோவை பார்த்துட்டதுக்கு அப்புறமா அடுத்தடுத்த வீடியோவை பார்த்தீங்கன்னா மிக மிக எளிமையாக புரிய வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சப்ஜெக்ட் ஒரு மாதிரியான ஒரு புரியாத தன்மை கொண்ட ஒரு சப்ஜெக்ட் இது. அதனால தான் இந்த வீடியோவை பார்க்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அதற்குண்டான மீனிங்கை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம அடுத்தடுத்த டாபிக்ஸை கையாளுறது மிக எளிமையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இந்த டாப்பிக்கை கையாளணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதன்படி ஃபஸ்ட்டு what is interpretation அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கணும் முதல்ல. அப்படின்னா என்னென்னா இது ஒரு லத்தீன் வேர்டு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இன்டர் பிரேட்டரி அப்படின்ற மாதிரி, அதாவது இன்டர்பிரேஷனில் டிஏக்கு அப்புறம் ஆர்ஐ போட போகிறீங்க, அவ்வளோதான். டிஐ எடுத்துகிட்டு ஆர்ஐ போட போகிறீங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சிங்கன்னா அந்த லத்தீன் வேர்டு நம்மளால் ஃபில்ஃபில் பண்ண முடியும். மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட். எதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்னா ஏதோ ஒரு வார்த்தையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்டர்பிரேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லுது. அதுக்கப்புறம் டு டிரான்ஸ்லேட், இதை வந்து எத்தனை வகையில் உங்களால் விவரித்து சொல்ல முடியுமோ அத்தனை விவரங்களில் விவரித்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு டாபிக் தான். ஒரு லா ஸ்டூடெண்ட்டுக்கு தேவைப்படுற ஒரு டாப்பிக்கு. ப்ராக்டிஸ் பண்ணும்போது மிக மிக அற்புதமாக இந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய வாதம் பார்த்தீங்கன்னா இதன் அடிப்படையில் அமைஞ்சுதுன்னா அருமையான வாதமாக அமையும். இன்னும் டெப்த்தாக இந்த சப்ஜெக்டுக்குள்ளே உள்ளே போகலாம். நம்ம இந்த ஒரு பேராகிராஃபை படிக்கும்போது நம்மளுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். ஃபுல்லாக உங்களுக்கு விவரம் என்னென்று தெளிவாக தெரிஞ்சிடும். ஒரு வார்த்தையை, ஒரே ஒரு வார்த்தையை, ஏதாச்சும் ஒரு வார்த்தையை எடுத்துக்கோங்க, பல அர்த்தங்களாக மாற்றுவது. ஒரு வார்த்தையை பார்த்தீங்கன்னா பல அர்த்தங்களாக மாற்றுவது மற்றும் அதனை எளிமைப்படுத்தி கூறுவது. பல அர்த்தங்களாக மாற்றுறது மட்டும் கிடையாது, அதை ரொம்ப ஈஸியஸ்ட் மெத்தடில் கொண்டு வந்துடணும், அதுதான். மேலும் அதற்கு இணையான வார்த்தைகளை கண்டுபிடித்து கொண்டே இருப்பது. ஒரு வார்த்தையை நீங்கள் எடுக்கிறீங்க, அதுக்கு பல அர்த்தங்களை கொடுக்குறீங்க, அதை எளிமைப்படுத்தி கூறுறீங்க. அது மட்டும் இல்லாமல் அதை எளிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறீங்க. ஸோ இவ்வளோ விஷயமும் எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்பிரேஷன் அப்படின்ற கான்செப்டில் வருது. ஒரு வார்த்தை இந்த இடத்துல சட்டத்தை நான் படிக்கலை, நான் இது அப்புறம் படிக்கிறேன் நான். ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது என்றால், ஏதோ ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்படுறது என்றால் அது எந்த விதத்தில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது என்பதையும் அதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் அதை நாம் எவ்வாறு மொழிபெயர்த்து கூற வேண்டும் என்பதையும், ஸோ இவ்வளோ விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்பிரேஷன் சொல்லுது என்பது பற்றி கூறுவது தான் இந்த இன்டர்பிரேஷன் ஆகும். ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாம்பிள் பாருங்களேன். எடுத்துக்காட்டு, வேலிட் என்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கோங்க கையில். அதற்கு இணையான சொல்ல நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, அதை இணையான சொல்ல நீங்கள் எத்தனை இணையான சொல்ல இது கொண்டு வரலாம். வேலிட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட் டாக்குமெண்ட் அப்படின்லாம் நல்ல ஒரு, அதாவது ந நல்ல, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான, இந்த மாதிரி பல அர்த்தங்களை பார்த்தீங்கன்னா இதில் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இந்த வேலிட்ன்ற வார்த்தையை நீங்கள் மற்றவர்களுக்கு எப்படி புரிய வைப்பீங்க? இப்போ வேலிட்ன்ற வார்த்தையை லேமேனுக்கு உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக, அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, ஏதோ ஒரு நல்ல விஷயம் அப்படின்றத நீங்கள் எடுத்து உரைக்கணும் அவங்களுக்கு. இதை நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு புரிய வைப்பீங்க அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் தான் இந்த இன்டர்பிரேஷன் ஆஃப் ஸ்டாட்யூஸ், அதாவது சட்ட பொருள் விளக்கம். ஒரு வார்த்தையை எடுத்துட்டீங்கன்னா அந்த வார்த்தையை எப்படியெல்லாம் நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணலாம், எப்படியெல்லாம் அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிக்கலாம், இந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம், இந்த மாதிரி பல ஆங்கிளில் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் இந்த சப்ஜெக்டுக்கு உண்டான நோக்கம். இப்போ இந்த இடத்துல நான் சட்டத்தை மட்டும் விட்டுட்டு நான் படிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்க, what is statues அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்குண்டான கான்செப்ட் தான் இந்த இடத்துல பேராகிராஃபாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு. மக்களின் நல வாழ்விற்கும் மற்ற உயிரினங்களின் வாழ்விற்கும், மேலும் அவர்களின் உரிமை உரிமைகள், கடமைகள், வாழ்வாதாரம், இந்த மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா பேணி காக்கிறதுக்கு தான் சட்டம் என்ற ஒரு கான்செப்ட் உதவுது. இதன் அடிப்படையில் தான் எல்லாமே இருக்கு. உங்களுடைய உரிமைகள் காக்கப்படாவிட்டால் நம்ம அடிமையாக மாறிடுவோம். நீங்கள் கடமையே செய்யலைன்னா நீங்கள் சரியான நபராக இருக்க முடியாது. உங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமே ஆனால் நம்மளால் சரியாக வாழ முடியாது. ஸோ இந்த மூணும் பார்த்தீங்கன்னா ஒரு எசென்ஷியல் நீடாக இருக்குது. இவற்றையெல்லாம் காத்திட ஏற்படுத்தி கொள்ளும் சட்டங்களே இயற்றப்பட்ட சட்டங்கள். ஆக்சுவலாக இதோடைய தமிழ் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்ட சட்டங்கள்னு அர்த்தம். ஸோ ஸ்டாட்யூஸ் எனப்படுகிறது. இப்போ இதுக்குண்டான அர்த்தம் புரிஞ்சு போச்சு, இன்டர்பிரேஷனுக்கு உண்டான அர்த்தம் புரிஞ்சு போச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கணும் இல்லையா? What is interpretation of statutes, ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்க்கும் போது என்னென்னா, மறுபடியும் நான் இதே பேராகிராஃபை படிக்கிறேன் பாருங்க. ஒரு வார்த்தையை பல அர்த்தங்களாக மாற்றுவது மற்றும் அதனை எளிமைப்படுத்தி கூறுவது, மேலும் அதற்கு இணையான வார்த்தைகளை கண்டுபிடித்து கொண்டே இருப்பது. ஒரு வார்த்தை சட்டத்தில் உபயோகப்படுத்தப்படுகிறது என்றால், இந்த இடத்துல நான் சட்டத்தை ஆட் பண்ணிக்கிறேன். That means இந்த ஒரு விஷயத்தை, இந்த ஸ்டாட்யூட் விஷயத்தை ஆட் பண்ணிக்கிறேன் என்றால் அது எந்த விதத்தில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. ஒரு வேலிட் என்ற ஒரு வார்த்தை சட்டத்தில் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கு. மற்றபடி ஒரு கான்ட்ராக்ட் என்ற ஒரு வார்த்தை சட்டத்தில் உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டீங்க, மற்றவங்களுக்கு எப்படி புரிய வைப்பீங்க, அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, மிக எளிமை எளிமைப்படுத்தின வார்த்தைகளை எப்படி சொல்லிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விவகாரங்கள் தான் இந்த சட்டப்பொருள் விளக்கம் என்கின்ற புத்தகம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது. ஸோ இதை மட்டும் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய ஆர்குமெண்ட்டு ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு வழக்கு ஒன்று நடக்குது, நாங்கள் நடத்தின வழக்கு தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அண்ணம்மாள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஓகேங்களா? அண்ணம்மாளுக்கு வந்து ஒரு நபர் வந்து பட்டா வாங்கி தர்றதா சொல்கிறாரு. பட்டா வாங்கி தரத்துக்காக இவங்க ஒரு சம் லேக்ஸை கொடுக்குறாங்க. ஓகேங்களா? பெரிய ப்ராஜெக்ட் அது, சம் லேக்ஸை கொடுக்குறாங்க. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு நடக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சம் லேக்ஸை வந்து இந்த நபர்கிட்ட கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா இந்த நபர்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாரு. இவர் தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து செய்யக்கூடிய ஒரு நபர். ஸோ இவருக்கும் அண்ணம்மாளுக்கும் இவருக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. நடுவில் நிற்கிறவருக்கு மட்டும்தான் ரெண்டு பேருக்குமே சம்பந்தமாக இருக்கிறாங்க. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆள் பார்த்தீங்கன்னா ஏமாத்திடுறாரு. ஏமாற்றப்படும் போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க அண்ணம்மாள்ன்றவங்க இவரை தான் பேமெண்ட் கேட்குறாங்க, இவரை கேட்கல. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா, இவர் கொடுத்த செக்கை வச்சு ஒரு செக் பவுன்ஸ் கேஸ் போடுறாரு. அதற்குண்டான பெட்டிஷன் தயார் செய்யப்படுகிறது. அண்ணம்மாள் என்ற ஒரு வார்த்தை வருது, பட்டான்ற ஒரு வார்த்தை வருது. ஸோ இந்த மாதிரியான வார்த்தைகள் வருது. அண்ணம்மாள் என்ற வார்த்தை பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல மட்டும் ரிஃப்ளெக்ட் ஆகுது பெட்டிஷனில். மற்றபடிக்கு பட்டான்ற வார்த்தை அடிக்கடி ரிஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது. அக்யூஸ்டுக்காக அப்பியர் ஆகக்கூடிய கவுன்சில் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அண்ணம்மாள் என்ற பெயரை அதிகமாக யூஸ் பண்ணாமல் பட்டா என்கின்ற வார்த்தையை மட்டும் யூஸ் பண்ணுறாரு. ஏன்னா அதை தொட்டால் மட்டும்தான் அவங்களால இந்த வழக்கை ஜெயிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல எப்படி நம்ம இன்டர்பிரேட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணம்மாள் என்பவர் வேறு கிடையாது, பட்டா என்பது வேறு கிடையாது. பாருங்களேன், எவ்வளோ பெரிய டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயத்த நம்ம ஒரு கான்செப்டுக்குள்ளே மெர்ஜ் பண்ணி சொல்கிறோம். அண்ணம்மாள் என்பது வேறு கிடையாது, அதே மாதிரி பட்டா என்கின்ற சொல் வேறு கிடையாது. அதாவது அண்ணம்மாளை இன்டர்பிரேட் பண்ணா பட்டா என்கின்ற சொல் வரும் இந்த வழக்கிற்காக மட்டும் அப்படின்றத நம்ம இன்டர்பிரேஷனோட சொல்லும்போது அந்த இடத்துல எந்த இடத்துலலாம் பட்டா அப்படின்ற ஒரு வார்த்தை வருதோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக அண்ணம்மாள் என்ற வார்த்தையும் இந்த இடத்துல வந்துருது அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இவ்வளவு தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இதுக்கப்புறம் வரக்கூடிய கான்செப்டை இந்த மென்டாலிட்டியோடு உங்களால் அணுகும்போது மிக எளிமையாக இருக்கும். ஒரு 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 வார்த்தைக்கு என் எத்தனை வகையான பொருள், அவ்வளோதான் மேட்ரு. சரிங்களா? ரைட். நம்மளுடைய Sarathi Law Studiesல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று ரன் ஆகிட்டு இருக்கு. அதில் இணையணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் ஹாய் டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க, உங்களுடைய பெயர் மற்றும் ஊரோட. நேரடி பயிற்சி வகுப்பில் சேரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இணைங்க. அப்பப்போ உங்களுக்கு இன்டிமேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்தா போல் நம்ம பார்த்துக்கலாம். நம்ம கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு புது டாபிக். நன்றி, வணக்கம்.